ஆத்ம வணக்கம். நான் தினந்தோறும் அன்னதானம் பண்றேங்க. எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேங்க. இப்படி இருந்தா எனக்கு முக்தி கிடைச்சிடுமாங்க அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. இந்த சந்தேகத்தை தான் இந்த வீடியோல தீர்க்க போறேன். ரொம்ப லென்த்தா கொண்டு போகாம ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடுறேன். மிஸ் பண்ணாம முழுமையா வீடியோ பாருங்க. முதல்ல நான் வள்ளல் பெருமான்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேங்க. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றாரு. அப்போ அந்த வாடிய பயிரையும் இவரையும் தனித்தனியா பார்க்கல, அதுவும் என் உயிர் தான் அப்படின்னு பாக்குறாரு. இவருக்கு உடம்புல ஒரு வலி ஏற்பட்டா எந்த அளவுக்கு வலிக்குமோ அதே மாதிரி வலி அந்த பயிருக்கு ஏற்படும் பொழுது இவருக்கு வலிக்குது. அந்த ஒரு நிலையில இருந்தாரு வள்ளல் பெருமான். அதனாலதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றாரு. சோ இப்ப நம்ம கிட்ட வருவோம். இப்ப நம்ம இந்த ஒரு நிலையில இருக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வள்ளல் பெருமான் மாதிரி ஒரு நிலையில நம்ம இருந்தோம்னா, அதாவது இந்த பூமியில இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து நம்ம கண்ணீர் விட வேண்டியதா இருக்கும். ரோட்டோரத்துல ஒரு நாய் ரொம்ப பசியா இருக்கும், அப்ப நமக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும். கால் உடைஞ்சிருக்கும், நமக்கு வலிக்கும். இல்ல ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும், இல்ல ரோட்டோரத்துல ஒரு ஏதாவது ஒரு விலங்கு ஆக்சிடென்ட் ஆகி சாகுற நிலைமையில இருக்கும். இப்படி இருந்துகிட்டே இருக்குல்ல, ஏதாவது ஒரு விலங்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் சந்திச்சுட்டு. அப்போ இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த ஒரு நிலையில நம்ம இல்ல. இந்த அன்பையோ கருணையோ சரணாகதியோ எதையுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் தானா நடக்கக்கூடியது. தானா நடக்கக்கூடியதுன்னா எப்ப நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இடைவிடாத அந்த இறை சிந்தனையில இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த அன்பு கருணை சரணாகதி தானா வருங்க. நீங்க அதை ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. நீங்க இறை சிந்தனையில இருக்கும் பொழுது உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுது. மனம் ஒருநிலைப்படும் பொழுது எந்த ஒரு தீய சிந்தனையோ இல்ல பிற உயிர்களுக்கு கெடுதல் பண்ணணுமோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு யோசனையும் வரப்போறதில்லை. அதனாலதான் நம்ம இடைவிடாத இறை சிந்தனையில இருக்கும் பொழுது நமக்கு அந்த அன்பும் கருணையும் ஒரு அந்த பேரன்பும், யாரை பார்த்தாலும் அன்பா பேசக்கூடிய அந்த ஒரு அன்பு உள்ளம்ன்றது இப்படிதான் நமக்கு நடக்குது. ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. ஸோ இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். நீங்க தினந்தோறும் தானம் பண்றீங்க, பிற உயிர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு தானம் பண்றீங்க, ஓகே, நல்ல விஷயம். இப்போ இந்த தானம் மட்டுமே வாழ்நாள் முழுக்க பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு முக்தி கிடைச்சிருமான்னு கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன், கண்டிப்பா கிடைக்காது. அப்போ நான் தான தர்மம் பிற உயிர்களுக்கு நல்லா இருக்கணும், இதை இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தா நான் எனக்கு என்ன வரும்னா, அதாவது புண்ணிய கர்மவினை சேர்ந்துகிட்டே இருக்கும்.
நீங்க வாழ்ற காலத்துல எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க இறந்து உங்களுடைய உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்ச அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை கிடைக்குங்க. ஒரு சாந்தமான ஒரு உலகம் இருக்குங்கல்ல, பல பல உலகங்கள், ஹிரண்ய லோகம், இந்த மாதிரி பல சூட்சம உலகங்கள், நம்ம ஆத்மா போகக்கூடிய இடம் சாந்தமா இருக்கும். எந்த ஒரு நமக்கு அந்த ஒரு கஷ்டமோ நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்காது. அப்போ உங்களுடைய புண்ணியம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு மேல் உலகத்துல அந்த சுகங்களை அனுபவிச்சுட்டு திருப்பியும் நீங்க கீழே வந்தாகணும். அதாவது ரொம்ப துன்பப்பட்டு உயிரினமா பிறக்க மாட்டீங்க. ஒரு நல்ல ஒரு பிறவியா உங்களுக்கு கிடைக்கும். அது மனித பிறவியா கூட கிடைக்கலாம். இப்ப நீங்க வாழ்றீங்க, புண்ணியம் அதிகமா பண்ணிட்டே வரீங்க, இறந்து போயிடுறீங்க, மேல் உலகத்துக்கு போறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல நிலை கிடைக்குது, ரொம்ப சாந்தமா இருக்கு, எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை. திருப்பி நீங்க பூமிக்கு வரும் பொழுது ஒரு நல்ல பிறவியா வந்து இதே ஆன்மீகத்துல உங்களுக்கு ஈடுபாடு வந்து அந்த பிறவில நீங்க முக்தி பேருக்கு போவீங்க, 100% இருக்கு. ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு மாறுபாடு என்னன்னா, ஒருத்தருக்கு கம்மியான கர்ம வினைகள் இருக்குங்க. அதாவது ஒரு 4வது பிறவியோ 5வது பிறவியோ இந்த மனித சட்டை கிடைச்சிட்டு இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிறவி எல்லாம் கிடைச்சிருக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த புண்ணிய கர்மம் அதிகமா பண்ண பண்ண புண்ணியமும் இந்த பாவமும் எப்போது ஜீரோ ஆகுதோ அப்போ நம்ம முக்தி நிலைக்கு போறோம். இந்த மாதிரி கர்ம வினை கம்மியா இருக்கிறவங்க கண்டிப்பா முக்தி நிலை, இந்த மாதிரி தான தர்மம் பண்ணிட்டு யோகமும் தவமும் பண்ணிக்கிட்டா நம்ம முக்தி நிலைக்கு போவோம். ஸோ புரிஞ்சிருக்கும், நம்ம தான தர்மம் பண்றதால நமக்கு கிரெடிட் தான் வருது. மேல் உலகத்துல போயிட்டு இங்க நம்ம எவ்வளவு சுக அந்த சொத்தை நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம அங்க அனுபவிக்கலாம். திருப்பி நம்ம கீழே வந்தாகணும். அடுத்த பிரிவு உங்களுக்கு நல்ல பிறவியா தான் கொடுப்பாங்க, இது 100% கேரண்டி. இப்போ நான் முக்தி அடையிறதுக்கான வழிதான் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதாங்க இருக்கு விஷயமே. நீங்க நான் என்ன சொன்ன, முதல்ல இடைவிடாத அந்த இறை சிந்தனையில இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அன்பும் கருணையும் சரணாகதியும், அதாவது இறைவன் எனக்கு இருக்காரு, என் கூடவே இறைவன் இருக்காரு, நான் ஏன் அடுத்தவங்களை நினைச்சு எனக்கு பயம் அதை இதன்னு நான் ஏன் கவலைப்படணும், எனக்கு இறைவன் இருக்காரு, இந்த ஒரு சிந்தனையில இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பற்றுன்ற ஒரு விஷயம் இருக்காது. எந்த ஒரு விஷயத்து மேலேயும் அதிக பற்று இருக்காது. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா, நீங்க இறை சிந்தனை இருக்கும் போது அடுத்தது உங்களுடைய நீங்க ஒரே சிந்தனையில இருக்கும் போதே அது தியானமா மாறுது. இன்னும் அடுத்த கட்ட பயிற்சி, நீங்க இடைவிடாத ஒரு சக்தி வாய்ந்த யோக முறை பயிற்சி பண்ண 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 உங்களுடைய சுழுமுனையில தான் நம்மளுடைய கர்ம பதிவு எல்லாம் நம்மளுடைய சுழுமுனை நாடில தாங்க தங்கி இருக்கு. அப்போ நம்ம பண்ற அந்த ஒரு மிக உயர்ந்த யோக பயிற்சினால அந்த சுழுமுனையில இருக்கிற கர்ம வினைகள் அது வந்து ஹீட்டால கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி இந்த மனதும் ஆத்மாவும் எப்போ ஒன்று கூடுதோ அப்போ நமக்கு அந்த முக்தின்ற ஒரு நிலை கிடைக்குதுங்க.
பரிபூரணமா இந்த பூமிக்கு அவருக்கு வந்து இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. முக்தி பேருக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அந்த இறைவனோட போய் சேர்ந்துருவாங்க. இறைவனும் அவர்களும் ஒன்றாயிடுவாங்க. இறைவனே நம்ம ஆக முடியாது, இறைவன் கூட நம்ம போயிட்டு கலக்குறோம். இதுதான் சிம்பிளான விஷயம். அது முக்தி பேருக்கு போயிட்டாங்கன்னா இந்த உலகத்துல ரொம்ப அதர்மம் தலை விரித்து ஆடுது, ஒருத்தர் கூட இல்ல இந்த உலகத்தை திருத்தறதுக்கு. அப்படின்னா யாராவது முக்தி நிலையை அடைந்து இருந்தாலும் நமது பூமிக்கு கண்டிப்பா வருவாங்க. அப்படி வந்தவங்க தான் ஆதிசங்கரர், மகாவதார் பாபாஜி, இந்த மாதிரி பெரிய பெரிய யுக்தேஸ்வர்கிரி ஆகட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள். சோ இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ நம்ம இந்த சின்ன விஷயம் பண்ணா போதுங்க, ரொம்ப பெரிய பெரிய விஷயம் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இறை சிந்தனையில இருங்க, உங்களுக்கு அன்பும் கருணையும் சரணாகதியும் தானா வரும். பிறகு உங்களால முடிஞ்சது, உங்களுக்கு பிறரால முடிஞ்சது கொடுக்க முடியலனாலும் அந்த உயிர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. நீங்க இறைவனை நினைச்சு ஒரு மிக உயர்ந்த ஒரு யோகா பயிற்சியை பண்ணும் பொழுது உங்களுடைய சுழு முனையில தங்கி இருக்கிற அந்த கர்ம பதிவு அந்த யோக பயிற்சியினுடைய அந்த ஒரு ஈட்டால அழிக்கப்படும். குரு அருளும் இறை அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஒரு நிலை வந்த அப்புறம் எல்லா புரிதலும் உங்களுக்குள்ள தானா நடந்து அந்த முக்தி நிலையை நோக்கி போறீங்க. இதுதாங்க சிம்பிளான விஷயம். இப்படிதான் நம்ம இந்த ஒரு மிக உயர்ந்த ஒரு யோக பயிற்சி தவம் தியானத்து மூலியதான் நம்ம அந்த முக்தி நிலையை அடைய முடியும். நீங்க இல்ல அதெல்லாம் எனக்கு பண்ண முடியாது, நான் வெறும் தான தர்மம் மட்டும் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை கூட பண்ணலாம். இதை நீங்க பண்ணிட்டு மேல் உலகத்துல சுகத்தையும் அனுபவிக்கலாம். பிறகு நீங்க வந்தாகணும். ஆனா உங்களுக்கு ரொம்ப துன்பப்பட்டு சாகர உயிரினமாலாம் பிறப்பு கிடைக்காது. ஒரு நல்ல ஒரு பிறப்பா கிடைக்கும். அது மனித பிறப்பா கிடைக்கலாம். மனித பிறப்பா கிடைச்சி அந்த பிறப்பிலையும் உங்களுக்கு இந்த ஆன்மீக நாட்டம் வந்து அப்போ ஒரு புரிதல் வரும். இந்த தியானம் தவத்து மூலியமா ஒரு நல்ல ஒரு புரிதல் வந்து இதை நம்ம பண்ணணும். அது உங்களுக்கு முழுமையா சித்தி பெற்று நீங்க முக்தி நிலையை நோக்கி போறீங்க. இவ்வளவுதான் சிம்பிளான கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இது வரைக்கும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. பல பேர் இந்த மாதிரி நான் இது புண்ணியம் மட்டும் பண்ணிட்டு இருப்பேன், நான் முக்தி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you.